அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. சிங்கிள் பெட்ரூமு, கிரவுண்ட் ஃப்ளோரு, கிழக்க பார்த்த வீடு. இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. ஒரு 3லேருந்து 4 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்துலேயே இருக்குது. சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. பெட்ரூம்லாம் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. இது டைனிங்காகவும் வச்சுக்கலாம். அடுத்து இது கிச்சன். கிச்சன் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. வாடகை 5000, அட்வான்ஸு 30,000 ரூபா சொல்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோராகவும் இருக்குது. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு, ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. துணிலாம் காய வைக்கிறதுக்கு கொல்லை பக்கம் கொஞ்சம் ஸ்பேஸிங் இருக்குது. மொட்டை மாடியும் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோரு இருக்குது. அதில் கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.